ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கண்ணன் பாட்டு. குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மயக்க மாட்டானா? மழலையாக பேசி நம்மை மயங்கச் செய்வானா? செம்பவளவாயால் முத்தம் ஒன்று கொடுக்க மாட்டானா? கொடுக்க மாட்டானா? மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? அவன் வீடுகளில் உரிவெண்ணையை திருட மாட்டானா? திருட மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மயக்க மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? அந்த வெண்ணையில் நான் பங்கு போட்டு தின்ன மாட்டேனா? தின்ன மாட்டேனா? மலையை ஏந்தி குடையாக பிடிக்க மாட்டானா? நம் தலையில் அந்த மழை விழாமல் தடுக்க மாட்டானா? தடுக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மயக்க மாட்டானா? மாயம் காட்டி காலம் காட்டி மயங்கச் செய்வானா? மயங்கச் செய்வானா? ஜாடை காட்டி நம் மனதை கொள்ளை கொள்வானா? கொள்ளை கொள்வானா? கீதையை தான் திரும்ப வந்து உரைக்க மாட்டானா? கீதையை தான் திரும்ப வந்து உரைக்க மாட்டானா? அந்த பாதையில் நாம் நல்லவராய் நடக்க மாட்டோமா? நடக்க மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மயக்க மாட்டானா? மயக்க மாட்டானா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.